இருக்குதுனாக்கா ஒரு தம்ஸ் அப். மிக அழகான சக்தி பீடம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். என்ன அழகான சக்தி பீடம்? கேட்கல. நோ ஆடியோவா? ஆடியோ கேக்குதா? சரி.
அழகான சக்தி பீடம். தம்ஸ் அப் போட்டீங்களா? அழகான சக்தி பீடம்னா என்ன? எல்லாமே சக்தி பீடம்னாலே அழகுதான் இல்ல? அம்பாலே அழகுதான், சக்தியே அழகுதான். அப்புறம் இந்த ஒரு சக்தி பீடத்திற்கு மட்டும் அழகான சக்தி பீடம் அப்படின்னு சொல்லியிருக்கு. எஞ்சான் உடம்பிற்கு தலையே பிரதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. தலை பிரதானமாக இருந்தாலும் சில குவிஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா முகத்தை மட்டும் போட்டுட்டு கண்ணை மறைச்சிருவாங்க. கண்ணை மறைச்சிட்டு ஒரு ஆறு ஏழு பேர் கண்ணை போட்டு இது யாருடைய கண் கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப கண் இருந்தாதான் ஒரு முகத்திற்கு அழகு. அந்த கண்ணு தெரியுதா அப்படின்றது இன்னும் கொஞ்சம் முக்கியமானது. நேத்திரம், அன்னை சதிதேவியின் கண்கள் விழுந்த இடம்தான் இந்த சக்தி பீடம். அதனாலதான் இது ரொம்ப அழகானது அப்படின்னு சொன்னேன். ஏதாவது கமெண்ட் வந்திருக்கா? ஆடியோ கிளியரா இருக்கா? ஓகே. அதனாலதான் இந்த சக்தி பீடம் ரொம்ப அழகான சக்தி பீடம் அப்படின்னு சொன்னேன். அம்பாளின் இரண்டு கண்களும் இப்ப ஒவ்வொரு இடத்துல பாத்தீங்க அப்படின்னா அம்பாளின் மார்பகம் விழுந்த பகுதி இடம் அது ஒரு சக்தி பீடமா இருக்கும். அதுக்குள்ள நிறைய இந்த இடமா அந்த இடமானு மாறுதல்கள் இருக்கும். ஒரு மார்பு விழுந்த இடம் சொல்லி ஒரு இடம் இருக்கும். இரண்டு மார்பகமும் விழுந்த இடம் அப்படின்னு சொல்லி ஒரு சக்தி பீடம் இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்னதெல்லாம் இருக்குதான் செய்யும் இல்லையா? இங்க இந்த மா naina தேவி கோவில், இதே maa naina devi கோவில் அப்படின்ற பேர்லயே இன்னும் இரண்டு கோவில்கள் இருக்கு. ஆனாலும் இந்த இடம் தான் உண்மையான தேவியின் நேத்திரங்கள் விழுந்த இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னா இமாச்சல்ல இருக்கு. இமாச்சல் பிரதேசத்தில் bilaspur அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கு. மலைக்கு மேல இருக்குங்க, டாப். இந்த கோவில் தான் நீங்க நிறைய பேர் கூகுள்ல பார்த்திருப்பீங்க. மலையின் உச்சியில் இருக்கக்கூடிய ஒரு கோவில். ஏறக்குறைய ஒரு ஆயிரத்தி இருநூறு மீட்டர் சி லெவல்ல இருந்து நம்ம இங்க இருக்கோம். நம்ம இங்க காரை பார்க் பண்ணிட்டாலும் ரோப் கார்ல வரணும். அப்படி ரோப் கார் ரோப் கார்ல வந்து hundred and forty rupees charge பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா வெஹிக்கிள் எல்லாம் ஒரு இடத்துல பார்க் பண்ணிடணும். அங்க இருந்து சில வண்டிகள் மட்டுமே, டெம்போ மாதிரியான சில வண்டிகள் மட்டும் கூட்டு வருவாங்க. ஒருத்தருக்கு இருநூறு ரூபாய் அப்படி சார்ஜ் பண்ணுவாங்க.
எப்படி வந்தாலும் ஒரு நூறு நூத்தி இருபது படிக்கட்டு நடக்கணும். சரிங்களா? ஆனா மிகவும் அற்புதமான கோவில். அந்த படிக்கட்டு நீங்க நடக்கும்போது பாத்தீங்கன்னா கூட நம்மளுக்கு ஒண்ணும் ரொம்ப பெருசா கஷ்டம் தெரியாது. ஏன்னா ரெண்டு சைடும் நிறைய கடைகள் இருக்கும். ஒரு மாதிரி கலர்ஃபுல்லா இருக்கும். அதனால நம்ம பார்த்துட்டே வந்துடலாம். எல்லா நாட்களிலும் கூட்டம் இருக்கக்கூடிய ஒரு கோவில் தான். இதுக்கு நார்த்ல இருந்து நிறைய பேர் வருவாங்க. இந்த கோவில்ல வந்து என்ன விசேஷம் அப்படின்னா, இந்த தேவி அனைத்தையும் தருபவள் அப்படி சொல்றாங்க. எல்லாத்தையுமே கொடுத்துருவாளாமா. இது அது அப்படின்னு இல்லாம அனைத்தையும் தருபவள் அப்படின்னு இந்த தேவிக்கு சொல்லுவாங்க. இன்னொன்னு, இங்க வந்து உருவம் இருக்காது. உருவம் இருக்காதுன்னா நம்ம யோனி பீடம் மா காமாக்கியா தேவி மாதிரி ஒரு இருட்டான இடத்துல ஒரு யோனி மாதிரி ஒரு வடிவம், அதை ஒரு சிவப்பு கலர்ல மறைச்சு இருப்பாங்க. இயற்கையிலேயே ஒரு ஒரு தண்ணி மாதிரி அங்க வந்துட்டு இருக்கும். அதை எடுத்துதான் பிரசாதமா கொடுப்பாங்க. அதை எடுத்துதான் நம்ம கண்ணுல ஒத்திப்பா. இது மா காமாக்கியாது. இந்த கோவில் மா nainadevi இது என்னன்னா, முகம், முகத்துல ரெண்டு கண்ணு மட்டும்தான் இருக்கும். உருவம் இல்லாமல் இருப்பாள். ரெண்டு கண்ணு தான் இருக்கும். நைனா அப்படி சொல்லுவாங்க. இப்போ தெலுங்குல நைனானா அப்பா அப்படி எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? சில குருமார்கள் தீட்சை கொடுக்கும் பொழுது மந்திர தீட்சை கொடுப்பாங்க இல்ல, ஸ்பரிச தீட்சை கொடுப்பாங்க. மிக சில குருமார்கள் நயன தீட்சை கொடுப்பாங்க. அப்படின்னா அவங்க எதுவும் பாச பேச மாட்டாங்க, பேசணும்னு அவசியமும் இல்லை. அவங்க பார்த்தாலே போதும். அவங்களுடைய பார்வை பட்டாலே நம்முடைய பாவம் விலகும், கொஞ்சம் கொஞ்சமா நோய் விலகும், கர்மா விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த தேவி பார்த்த உடனே நம்முடைய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்ப்பவள் என்பதற்காக இந்த தேவிக்கு nainadevi அப்படின்னு பேரு. அப்ப எவ்வளவு விசேஷம் பாத்தீங்களா? எல்லா நேரமுமே கூட்டம் தாங்க இந்த கோவிலுக்கு. இவ்வளவு கஷ்டப்பட்டு எப்படிதான் வராங்க அப்படின்னு ஒவ்வொரு தடவை நம்ம ஆச்சரியப்படுற மாதிரிதான் இருக்கும் இந்த கோவில். எல்லா இடங்களும் இமாச்சல் பிரதேசத்துல பாத்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல இன்னைக்கு வந்து ரெட் அலர்ட் இருக்கும், லேண்ட்ஸ்லைடு. இங்க வெயில் அடிக்குது, நிச்சயம் மழை வரும். கழுகு, நாம காமாக்கியா ட்ரிப்ல இருந்து சென்னை விட்டு கிளம்புனது வந்து நம்ம ரொம்ப அழகா ஆசீர்வாதம் செஞ்சு நம்ம வரும்போதும் எல்லா நேரமும் ஆஹ் இறை ஆசீர்வாதத்துடன் இருக்கிறோம் அப்படின்றது, நம்ம சரியான பாதையில் போறோம் அப்படின்றத ஒரு பிளஸிங்ஸ் மூலமாவே நிரூபிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா இந்த கோவில் எத்தனை பேரால வர முடியும்னு தெரியல. ஏன்னா ரொம்ப கஷ்டமான மலை பாதை இது. கரணம் தப்பினால் மரணம் அப்படி சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய சக்தி பீடங்கள் இந்த சக்தி பீடமும் ஒண்ணு. அதனால எல்லோரும் நீங்க எல்லோரும் இதை பார்க்கணும். அனைவருக்கும் அம்மா நயனா தேவியின் நயன தீட்சை கிடைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த கோவிலில் இருந்து உங்களுக்கு நேரடியாக இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம். இன்னும் இந்த கோயில்ல என்ன விசேஷம்? இது வந்து கோபுரம். உடனே நம்ம ஊர் தமிழ்நாட்டு ஸ்டைல்ல வந்து கோபுரம் எல்லாம் இருக்காதுங்க. நார்த்ல எல்லாம் இப்படியே இருக்கு, திரிசூல் மாதிரி. உள்ள அம்பாள் எப்படி இருப்பா அப்படின்னா, அம்பாளுக்கு ரெண்டு கண்ணு மட்டும்தான் இருக்கு. ஆனால் அவளின் இடது பக்கம் ஒரு தேவி இருக்காங்க. அவங்க காளி அப்படின்னு சொல்லுவோம். காளிக்கு பக்கத்துல விநாயகர் இருப்பாரு. அப்போ மூன்று பேரும் இருப்பாங்க கருவறையில. விநாயகர், அதுக்கு பக்கத்துல ஒரு தேவி, அதுக்கு பக்கத்துல அம்மா naina devi இருப்பாங்க. nainital உங்களை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? இந்த தேவியின் பெயரிலிருந்து தான் nainital. அங்கே ஒரு nainadevi கோயில் இருக்கு. இப்ப நம்ம இருக்கிற இடத்துல இருந்து ஒரு நூறு நூத்தி இருபது கிலோமீட்டர்ல இன்னொரு nainadevi கோவில் இருக்கு. நாம தாங்க சரியானதை தேர்வு செய்து வர வேண்டும். எல்லா கோவிலுக்கும் சக்தி இருக்கும், நாம அதுல ஒண்ணுமே சொல்றதுக்கு இல்லை. எல்லா கோவிலிலும் சக்தி இருக்கும். இது இப்ப இந்த கலியுகம் இல்லையா, இன்னும் பல வருடங்கள் கழிச்சு நிறைய பேருக்கு சந்தேகம் வந்துடும், எது சக்தி பீடம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா கலியுகம் இப்ப நம்மள நிறைய பேர் சொல்றோம் இல்லையா, நல்லது செய்யறவங்க எல்லாம் கஷ்டப்படுறாங்க, கெட்டது செய்யறவங்க எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கிறாங்க. ஏன்னா இது கலியுகம் இல்லையா? கலியுகம் நாலு கால் கொண்ட தர்ம தலைவர், தர்ம தேவன். இப்ப அவருக்கு முக்கால் சை பங்கு வந்து ஒர்க் பண்ணாம இருக்குது, வீக் ஆயிட்டாங்க. தர்ம தேவனுக்கும் நாலு காலு, அதர்ம தேவனுக்கும் நாலு காலு. தர்ம தேவன் இப்ப இருபத்தஞ்சு பர்சன்ட் தான் அவருடைய கால்கள் இருக்கு, அதர்மத்துக்கு எழுபத்தஞ்சு பர்சன்ட் இருக்கு. இது இன்னும் அதிகமாயிட்டே போகும், தர்மம் குறைஞ்சிக்கிட்டே போகும். எப்ப தர்மம் முழுதாக குறைகிறது அப்ப கலியுகம் இறுதி கட்டத்தை நெருங்கிவிட்டது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். எல்லாருமே சாப்பாட்டுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க இனிமேல் கலிகாலத்துல. அதனுடைய ஆரம்பம் இப்ப நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம் பாருங்களேன். இதுக்கு முன்னால இருந்ததை விட இப்ப சாப்பாட்டு பிரியர்களா மக்கள் நிறைய இருக்கிறத நம்ம பாக்குறோம். ரெண்டு மணிக்கு பிரியாணிக்காக போய் லைன் பண்ணிக்கிறது, மூணு மணி பிரியாணி, நாலு மணி பிரியாணி. இதுக்கு முன்னால இது இல்லை பாத்தீங்களா? இது எல்லாமே நாம கலியுகத்துல இருக்கிறோம், கலியுகத்தில் அழிவை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறோம் அப்படின்றதுக்கான லைவ் எக்ஸாம்பிள் இதெல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்கிறது.
மக்களுக்கு உணவின் மேல் அதிக நாட்டம் ஏற்படும். இப்பயே மாடெல்லாம் சைஸ் கம்மியாயிருச்சு நம்ம பார்த்தோம். இன்னும் சில வீடியோல பாத்தீங்கன்னா மாடெல்லாம் இன்னும் ரொம்ப குட்டியாயிட்டு மினியேச்சர் மாதிரி மாடு வீட்டுல எல்லாம் வளர்க்குறாங்க. இன்னும் ஹைட்டு கம்மியாயிரும், ஆடு சைஸுக்கு மாடு வந்துடும். அப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம் எயிட்டி எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் அதர்மம் தான் இருக்கு, தர்மம் அழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. எப்ப இது தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சுக்கு மேல போகுது, நிறைய நிறைய பிரச்சனைகள் வரும். ஓரளவுக்கு நல்லது செய்யறாங்க, நூறு பேர்ல ஆயிரம் பேர்ல லட்சம் பேர்ல ஒரு ரெண்டு பேர் இருக்கிறாங்க அப்படின்னா அவர்களால் இந்த பூமியில் வாழ முடியாத ஏற்படுத்துங்க அந்த மாதிரி. அப்ப அவங்க எல்லாம் காட்டுல போய் வசிப்பாங்க. காட்டுல போய் வசிச்சு அங்க இருக்கிறது நாம எப்படி ஸ்டோனேஜ் பீரியட்ல கிடைச்சதை சாப்பிட்டோமோ, காய்கறிகளையும் தேனும் கிழங்கும் என்ன கிடைச்சது சாப்பிட்டோமோ அந்த நிலைமை மீண்டும் வரும். அப்ப அந்த காட்டுல இருக்கக்கூடிய வசிக்கக்கூடியவர்கள் நிச்சயமாக தர்மத்தை பின்பற்றுபவர்களாக இருப்பாங்க. நாம எந்த பிறவியில் என்ன புண்ணியம் செஞ்சிருப்போம் இல்லையா, அதனாலதான் இன்னைக்கு நாம சக்தி பீடங்களை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இப்ப பாருங்க நம்ம எவ்வளவு ஹைட்ல இருக்குன்னு தெரியும். இந்த மலை உச்சி இதுதான். அப்ப இந்த கலியுகம் முடியும் பொழுது கல்கி பகவான் தோன்றுவார். அந்த கல்கி பகவான் தோன்றக்கூடிய கல்கி பகவான் எஸ் எஸ் நான் அந்த பேரெல்லாம் கூட இன்னைக்கு வந்து யூடியூப்ல சொல்லியிருந்தேன், அவங்க அப்பா பேர் என்ன, அம்மா பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அவருக்கு குருவா ஒருத்தர் வருவாருங்க. ஏற்கனவே ரிஷி பட்டம் பெற்ற ஒருவர், சப்தரிஷி மண்டலங்களில் இருக்கக்கூடிய ஒருவர் மீண்டும் அவதாரம் எடுத்து வருவார். இதெல்லாம் நீங்க எதுல இருந்து சொல்றீங்க, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா இது ஸ்ரீமத் பாகவத புராணம்ல இருக்கு. அப்போ ஸ்ரீமத் பாகவத புராணம்ல இந்த ரிஷி தோன்றுவார்னு இல்லையே அப்படின்னு உங்களுக்கு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, பதினெட்டு புராணமும் நீங்க படிக்கணும். ஏன்னா பதினெட்டு புராணங்கள்ல இருக்கிற தொகுப்பை தான் நான் உங்களுக்கு சொல்றேன். முக்கியமா நீங்க மார்க்கண்டேய புராணமோ பவிஷ்ய புராணமோ பத்ம புராணம் படிச்சீங்கன்னா இந்த கலியுகம் பற்றி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். எல்லா புராணங்களிலும் இருக்கும். ஆனா அவருக்கு மனைவியா யார் வருவாங்க கல்கி பகவானுக்கு அப்படின்ற விளக்கம் எல்லாமே இந்த ஒரு நாலஞ்சு புராணத்துல இருக்கும்.
இந்த கல்கி கல்கி பகவானுக்கு தவம் செய்யறதுக்காக போவார். இதெல்லாம் நாம அப்ப இதெல்லாம் இருப்போமா, நம்மளுக்கு தெரியுமா அப்படின்லாம் தெரியல. இந்த அவருடைய குரு இருக்காரு இல்லையா, அவருடைய குரு சொல்லுவார். குரு வந்து கேட்பாரு, நிறைய வித்தைகள் அவருக்கு கற்றுக் கொடுத்த பிறகு கல்கி பகவான் கேட்பாரு, நீங்க எனக்கு இவ்வளவு கத்துக் கொடுத்துருக்கீங்க, நான் உங்களுக்கு ஏதாவது காணிக்கை செலுத்தணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்ப அவர் சொல்லுவாரு, வேண்டாம், உன்னால இந்த உலகத்தில் நிறைய மாற்றங்கள் நடக்க போகுது, அதுவே எனக்கு நீ செய்யக்கூடிய காணிக்கையா தான் இருக்குமே தவிர வேற எதுவும் எனக்கு தேவையில்லை அப்படின்னு அந்த குரு சொல்லிடுவாங்க. ஒரு ஊர் பேரை சொல்லி இந்த இடத்துல போய் நீ தவம் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. அவரு அதே மாதிரி போய் தவம் செய்வார். சிவபெருமானை நோக்கி அவர் தவம் செய்வார். சிவபெருமானை நோக்கி அவர் தவம் செய்யும் பொழுது சிவபெருமான் நவரத்தினங்கள் பதித்த நவரத்ன மயமான ஒரு மிகப்பெரிய வாளை கல்கி பகவானுக்கு கொடுப்பார். அதை வச்சுதான் அதர்மம் செய்யறவங்களை அவரு அழிப்பாரு அந்த வாளால. இது எத்தனை ஆயிரம் வருஷம் ஆகும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. ஆனா நம்மளுடைய புராணங்கள் பெயர் ஊர் முதல் கொண்டு யார் தூது போவாங்க, எப்படி கல்யாணம் நடக்கும், அவரு அவர் கல்கி பகவான் எப்படி இந்த உலகத்தை விட்டு போவாரு, எல்லாமே மிக விளக்கமாக நம்மளுடைய புராணங்கள் சொல்லி இருக்குங்க. உண்மையிலே வந்து சிவபுராணம் நடந்துச்சா, ஆஹ் சதிதேவி வந்து அவங்க உயிரை விட்டாங்களா, சிவபெருமான் சுதர்சன சக்கரத்தை விஷ்ணு பகவான் விட்டாரு, ஐம்பத்தோரு பாகம் ஆயிருச்சா, உங்களுக்குள்ளே ஒரு சரியான தெளிவு இல்லையே, ஐம்பத்தொன்னு அறுபத்தி அறுபத்தி நாலா நூத்தி எட்டான்னு இருக்கு. யார் என்ன சொன்னாலும் சக்தி பீடங்கள், அந்த பவர், அந்த சக்திகள் அப்படின்றது நாம உணரக்கூடியது. மற்றவர்களுக்கு சொல்லி புரிய வைக்கவே முடியாது. அவர்களுடைய நம்பிக்கையை பொறுத்தது. ஒண்ணு நாம நம்பணும், மற்றவர்கள் நம்பிக்கையில தலையிடாம இருக்கணும். மிக அற்புதமான சக்தி பீடம் இது. முதன்மையான சக்தி பீடம் அப்படின்னு சில புராணமும் சொல்லுது. ஏன்னா கண்ணு அப்படின்றதுனால கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை யாருக்காவது இருந்தால், எனக்கு கண்ணு சரியா தெரிய மாட்டேங்குது, கண்ணு மங்கலா இருக்கு, கேட்ராக்ட், எனக்கு ஆப்ரேஷன் பண்ண முடியாது, சுகர்னு சொல்லிட்டாங்க, ப்ரெஷர்னு சொல்லிட்டாங்க, எதுவாக இருந்தாலும் கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எதுவாக இருந்தாலும் நீங்க இப்ப ஒரு பிரார்த்தனை வைங்க. உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்க அம்மா அப்பா வீட்டுல இருக்கிறவங்க யாருக்காவது கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கு அப்படின்னா இந்த தேவி nainadevi கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை உடனடியாக தீர்ப்பாள் அப்படின்னு நம்பப்படுது. என்னுடன் உங்கள் அனைவருக்கும் மா நைனா தேவியின் அன்பும் ஆசீர்வாதமும் என்றென்றும் நிலைத்திருக்கட்டும். இந்த அருமையான வாய்ப்பை தந்திருந்த இயற்கைக்கும் மலைகருக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.